இன்றைக்கி நம்ம அரசியலில் நடக்கக்கூடிய எவ்வளோ விஷயங்களை படமாகவும் எடுத்துகிட்டு இருக்காங்க. இதை தாண்டி நிறைய டாக்குமெண்ட்ரி வீடியோஸாகவும் வருது. இதை தாண்டி சோஷியல் மீடியாஸ்லேயே நம்ம நிறையா ரியல் லைஃப் பொலிட்டிக்கல்லாம் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். பட் இதெல்லாம் தாண்டி அன்றே கணித்தார் சூர்யா அப்படிங்கிற மாதிரி அன்றே எடுத்தார் kv anand அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். தம்ப்நெயிலெல்லாம் பார்த்த உடனே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இந்த கோ படத்தை பற்றி இப்போ பேசுகிறதுக்கான ஒரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எலெக்ஷன் நடந்ததே அதனாலே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். அதே மாதிரியான ஊழல்கள் வந்ததே அதனாலே அப்படின்னு கேட்கலாம். இன்னொரு பக்கம் இளைஞர்கள்லாம் அரசியலுக்கு வராங்களே அதனால கோ படத்தை பற்றி பேசுகிறீங்களா அப்படின்னு கேட்கலாம். இது கூடவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தீவிரவாத அமைப்புக்கு ஒரு கட்சி சார்ந்த பணம் போதே அதுக்கா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஏன்னா அதெல்லாம் இப்போ நடப்பு அரசியல்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. பட் இதெல்லாம் தாண்டி இப்போ நம்ம கோ படத்தை பற்றி பேசுகிறதுக்கான காரணம், இந்த ஏப்ரல் மாதத்தோட கோ படம் வந்து 13 வருஷம் ஆக போகுது. Yes, G Cinema presents 13 years of Ko. நான் உங்கள் விஜய் டாமினிக். 13 வருஷம் கடந்தும் ஒரு படத்தை பற்றி பேசுகிறோன்னா அதுக்கு காரணம் என்னவாக இருக்கும்? அதில் ஹீரோ நல்லா நடிச்சிருப்பார் அப்படிங்கிறதுனாலயா, இல்லைனா ஹீரோயின் பார்க்க அந்த படத்தில் ரொம்ப அழகாக இருப்பாங்க அப்படிங்கிறதுனாலயா, ஸ்டண்ட் சீக்வன்சஸ்லாம் அதில் நல்லா இருக்குது அப்படிங்கிறதாலயா, மியூசிக் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறதாலயா, ரொமான்ஸ் காட்சிகள் நல்லா இருக்குது, இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர்ஸ்லாம் நல்லா இருக்குது, க்ரைம் நல்லா இருக்குது, இதில் இருக்க பிளாட் நல்லா இருக்குது, ஸ்க்ரீன் ப்ளே நல்லா இருக்குது அப்படிங்கிற எந்த விஷயத்தினால ஒரு படத்தை பற்றி இவ்வளோ வருஷம் கழித்து நம்ம பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே இந்த படத்தில் இருக்கும். நல்ல ஹீரோயின் இருப்பாங்க, நல்ல ஹீரோ இருப்பாங்க, நல்ல கதை இருக்கும். அந்த கதையில் எப்பயுமே வந்து எந்த ஹீரோஸும் காம்ப்ரமைஸே பண்ணாமல் நடிச்சிருப்பாங்க. அது இல்லாமல் நல்ல ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்கும். அதுக்கப்புறம் நிறைய இடங்கள்ல இருக்கக்கூடிய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸாக இருக்கட்டும், ஸ்க்ரீன் பிளே இருக்கட்டும், இதெல்லாம் தாண்டி ஹாரிஸ் மாம்ஸோட எரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டத்தில் ரிலீஸ் ஆன படங்கள் தான் இது எல்லாமே. இந்த கோ படத்தை பற்றி இன்றைக்கி 13 வருஷம் கழித்து நம்ம பேசுகிறதுக்கான ஒரு பேசும் பொருள் அமைஞ்சிருக்கு. இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட director kv anand. இந்த வீடியோவை பற்றி நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கும்போது அவர் நம்ம கூட இல்லை. அவர் பார்த்தீங்க அப்படின்னா பேண்டமிக் காலத்திலே உயிரிழந்து விட்டார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். kv anand அவர்களை பற்றி ரொம்ப ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா, அவரோட பிறப்பு, எங்கே பிறந்தார், எந்த ஊரில் வளர்ந்தார், அவர் எப்படி சினிமாவுக்கு வந்தார் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ரொம்ப ஷார்ட் அண்டாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, kv anand வந்து டைரக்டர் சங்கரோட படத்தில், சிவாஜி படத்தில் கேமராமேனாக இருந்தவர். நம்ம அதிலே பார்த்துக்கலாம் எவ்வளோ கேமராவுக்குலாம் எவ்வளோ சூப்பராக பண்ணியிருப்பாங்க அப்படின்னு. ஸோ வெறுமனே கேமராமேனாக மட்டும் இல்லாமல் அவர்கிட்ட இருந்த அந்த ஸ்கிரிப்ட் நாலேஜ் வச்சு அவர்கிட்ட அந்த டைரக்ட் ஆகணும் அப்படிங்கிற ஒரு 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 முக்கியமான ஒரு எதிர்காலம், ஒரு குறிக்கோள்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் எடுத்துக்கிட்டு அவர் சினிமாவுக்கு வந்த விதங்கள் அப்படின்னு இருக்கு. ஸோ இந்த கோ படம் தான் வந்து kv ஆனந்துக்கு முதல் படமா இல்லைனா ஏன் கோவை பற்றி பேசுகிற அயனை பற்றி பேசலாமே நீங்கள் கேட்கலாம். பட் அயன் வந்து பல வருடங்கள் ஆனாலுமே அயன் ஒரு கமர்ஷியல் படமாக தான் அமைஞ்சதே தவிர கோ மாதிரியான ஒரு நிகழ்காலத்தில் இப்போ நடப்பில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் பற்றி பேசுகிற படமாக இல்லை. இந்த படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா kv anand நிறைய மேஜிக்கல் மூமெண்ட்ஸை கிரியேட் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அதில் ஃபர்ஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அகநக அப்படிங்கிற ஒரு சாங் வரும். அகநக நக சிரிப்புகள் அழக அப்படிங்கிற ஒரு பாட்டு வரும். இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா லிரிக்குமே பயங்கரமாக இருந்தாலும் இதில் கேமியோஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அன்றே பிரம்மாண்டத்தை இறக்குனார் kv anand அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் யாரோட அசிஸ்டண்ட்டாக இருந்திருக்காரு, சங்கரோட அசிஸ்டண்ட்டாக இருந்திருக்காருன்ற பட்சத்தில் அந்த பிரம்மாண்டத்தை எங்கேயும் காட்டியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 26 கேமியோ ரோல்ஸை வந்து அவர் நடிக்க வச்சிருக்காரு. அந்த ஒரு பாட்டிலே சசிகுமார், அப்பா, சூர்யா, கார்த்திக்கு, ஹாரிஸ் ஜெயராஜ், அஞ்சலி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மனிஷா கொய்ராலா, பைல்வான் ரங்கநாதன் இப்படிங்கிற நிறையா ஸ்டாரை வந்து உள்ளே இறக்கி ஒரு சிங்கிள் சாங்குக்கு அது ஒரு நல்ல ஒரு பெப்பியான சாங்கை எடுத்துகிட்டு போன விதமாக இருக்கட்டும், அந்த சாங் முடிஞ்சதுக்கப்புறமா அந்த படம் நகர்ற விதமாக இருக்கட்டும், இதெல்லாம் kv ஆனந்தோட ஸ்டார்டிங் பாயிண்டாக இருக்கும். சரி, இதெல்லாம் தாண்டி கோ படத்தில் நீ முதல்ல வந்து ஸ்டார்டிங்கில் சொல்லி இந்த ஸ்க்ரீன் பிளே இருந்தது, இப்போ இருக்கக்கூடிய நடப்பு அரசியல் இருந்தது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி சொன்னியே, அது வந்து எப்படிடா சாத்தியமாகும் அப்படின்னு கேட்கலாம். இப்போ நம்ம தமிழ்நாட்டை எடுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எத்தனை தேர்தல் வந்தாலும் நம்ம பேசக்கூடியது ரெண்டே பெரிய கட்சி தான். ஒன்று வந்து திமுக, இன்னொன்று அதிமுக அப்படிங்கிறது தெரியும். அதையும் அப்படியே டிட்டோவாக அதில் காமிச்சிருப்பார். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிரகாஷ் ராஜ் அவரோட கட்சியாக இருக்கட்டும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கோட்டா ஸ்ரீனிவாசன் அவரோட ஒரு கட்சியாக இருக்கட்டும். இந்த ரெண்டு கட்சி தான் மாறி மாறி தமிழகத்தை ஆளும் இல்லையா? இதற்கு மூன்றாவதாக ஒரு மாற்று கட்சி வேணும் அப்படின்ற பட்சத்தில் தான் சிறகுகள் அப்படிங்கிற ஒரு இயக்கமாக நம்ம அஜ்மல் வந்து உள்ளே வருவார். அவரோட கேரக்டர் இங்கே வரும். கிட்டத்தட்ட தமிழ்நாடோட பாலிடிக்ஸ் அப்போ பார்த்தீங்க அப்படின்னா திமுக, அதிமுக, மூன்றாவதாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் அந்த இடத்துல அவர் எடுத்து வச்சாரோ அப்படிங்கிற ஒரு கதைக்களம் இருக்கும். சரி, நாம் தமிழர் எடுத்து வச்சாரு. அப்போ நீ இப்போ சொல்கிற அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா சிறகுகளோட இயக்கம் ஒரு தீவிரவாத இயக்கத்தோட டையப் வச்சுருப்பாங்க. அப்போ வந்து நீ இதை அப்படி சொல்கிறியா அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிக்க வேணாம். இது ஒரு ஜஸ்ட் ஒரு இமேஜினேஷன் தான். இதை தாண்டி இந்த கதை வந்து நகர்ற ஒரு விதம் இருக்கு இல்லையா? இந்த அஜ்மல் வந்து ஜீவா கூட இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளாஷ்பேக்காக இருக்கட்டும், அதுக்கப்புறமா இந்த ஆட்சிக்கு வர்றதுக்கு அவங்க என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஸ்க்ரீன் பிளே ஆகட்டும், எந்த இடத்துலையுமே என்னடா அப்படின்னு சொல்லி தலையை சொறிகிறதோ இல்லைனா கீழே குனிஞ்சு ஃபோன் பார்க்குறதோ இது மாதிரியான எந்த ஒரு விஷயம் வைக்காமல் கிறிஸ்பாகவே அந்த ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸை வச்சதுலேயே அஸ் அ டைரக்டராக kv anand அங்கேயே ஜெயிச்சிட்டாரு. ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடி அவர் வந்து அயன்லேயே பயங்கரமாக ஜெயிச்சிட்டாருன்னு நம்ம சொல்லணும். ஏன்னா அந்த டைமண்ட் விஷயமா இருக்கட்டும், வயிற்றை கிழிச்சு போதை மருந்து எடுக்கிறதா இருக்கட்டும், இவ்வளோ இந்த விஷயங்களே kv anand அவர் யார் அப்படிங்கிறத தமிழ் ஆடியன்ஸுக்கு ப்ரூவ் பண்ணிட்டார். ஸோ அதனால் அவர் வந்து இப்போ ஜெயிச்சிட்டாரா இல்லையா அப்படிங்கிறத தாண்டிலும் அவரோட அடுத்த கட்டம் அப்படிங்கிறத இந்த இடத்துல கோலை காமிச்சிருப்பார். பொலிட்டிக்கல் ஃபிலிம்ஸ் அப்படின்னு பேசுனீங்கன்னா தமிழ் சினிமாவில் அதுக்கு குறையே இருக்காது. அமைதி படையில் ஆரம்பித்து அடிமை பெண், நம்ம எம்ஜிஆரோட அடிமை பெண்ணில் ஆரம்பித்து அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அமைதி படையில் திரும்ப தொடங்கி அது கூட பார்த்தீங்கன்னா முதல்வன், ஜென்டில்மேன், சிவாஜி அப்படிங்கிற அடுத்தடுத்து நிறைய படங்களில் அரசியல்கள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. பட் இதுலேயே பொலிட்டிக்கல் ஆக்ஷன் த்ரில்லர் அப்படிங்கிற ஒரு ஜேர்னர் இருக்குல்ல, அது ரொம்பவே புதுசு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கதையோட பிளாட்டு தான். ஒரு நார்மலான ரிப்போர்ட்டராக ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஹீரோயின் ஒரு பக்கம், அதே பத்திரிகையில் வேலை பார்க்கக்கூடிய கேமராமேனாக வேலை பார்க்கக்கூடிய ஜீவா ஒரு பக்கம். எல்லா படத்துலையுமே ஹீரோனா ஒரு பவர் பேக்கடான ஒரு ரோலாக இருப்பாங்க, இல்லைனா அவங்க தான் வந்து அங்கே சீனியராக இருப்பாங்க, அவங்கள்ட்ட எல்லா திறமையும் இருக்கும். அப்படிலாம் இல்லை, சாதாரண ஃபோட்டோகிராஃபர். அந்த ஃபோட்டோகிராஃபி மூலமாகவே எப்படி அவர் ஒரு விஷயத்தை ரிவீல் பண்ணுறாருங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அவர் ரெண்டு கட்சிக்கும் எதிராக வேலை பார்க்கும்போதே பார்த்தீங்க அப்படின்னா ஓகே ஒரு ஜனநாயகத்துக்காக வேலை பார்க்குறாரு அப்படின்னு நினைக்கும் போது தான் அவர் ஜனநாயகத்துக்காக வேலை பார்த்தாலுமே அதுக்கு பின்புலத்தில் அவரோட நண்பனுக்காக வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு ட்விஸ்ட்டை வந்து இந்த இடத்துல கார்த்திகா கண்டுபிடிக்கிறாங்க.
இதெல்லாம் பார்க்கும்போது படத்தோட ஒரு ரிவ்யூ மாதிரியே இருக்கும். 13 வருஷம் கழித்து பேசுகிறதுக்கு இந்த படத்தில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த படத்தோட கேஸ்டிங்ஸை சொல்லிடணும். அது ஏன் இந்த படத்தில் இருக்கக்கூடிய கேஸ்ட் அண்ட் க்ரூவை பற்றி பேசணும் அப்படின்னா, இதில் இருக்கக்கூடிய ஆக்டர்ஸை பற்றி பேசியே ஆகணும். இப்போவும் நம்ம கோ படத்தை பற்றி பேசுகிறோம், 13 வருஷம் ஆயிடுச்சு. இப்போயும் பார்த்தீங்கன்னா என்னமோ ஏதோ பாட்டை சலிக்காமல் கேட்போம், அமிலி துமிலி அப்படிங்கிற ஒரு பாட்டையும் சலிக்காமல் கேட்போம். கோ படத்தோட எந்த ஸ்டண்ட் சீக்வன்சஸ் வந்தாலுமே பார்ப்போம். ஜீவா வந்து அந்த ரெண்டு பொலிட்டீஷியன்ஸே மாட்டி விடுற அந்த விஷயங்களையுமே வந்து நம்ம இன்னுமே பயங்கரமாக பார்ப்போம் சன் நெக்ஸ்டியில். காரணம் என்ன அப்படின்னா, அதில் அவங்க நடித்த விதமாக இருக்கட்டும், அந்த கதைக்கு இவங்க தான் ஓகேயா இருப்பாங்கன்னு சொல்லி kv anand choose பண்ண விதமாக இருக்கட்டும். காரணம் என்ன அப்படின்னா, முதல் முதலாக அந்த கதைக்கு செலக்ட் ஆன பர்சன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒன்லி ஒன் STR அவர்கள் தான். STR செலக்ட் ஆகி ஒரு ஸ்கெடியூல் நடித்ததுக்கப்புறமா திடீர்னு எனக்கு வந்து இந்த ஸ்டண்ட் சீக்வன்சஸ்லாம் செட் ஆகலை, இந்த கதையில் ஒரு சில காம்ப்ரமைசஸ்லாம் வேணும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா kv anand எந்த இடத்துலையுமே காம்ப்ரமைஸ் ஆகலை அப்படிங்கிற ஒரு உண்மை இருக்குது. ஸோ kv ஆனந்தே காம்ப்ரமைஸ் ஆகலை அப்படின்றப்போ நான் எதுக்கு காம்ப்ரமைஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி STR சண்டை போட்டதாகவும், அதுக்கப்புறம் STR அதுலேருந்து விலகுனதாகவும் கோலிவுட் வட்டாரத்தில் இப்போ வரையும் ஒரு தகவல் இருக்குது. ஒருவேளை STR இந்த படத்தை விட்டு விலகாமல் இந்த கோ படத்தில் நடிச்சிருந்தார் அப்படின்னா இன்றைக்கி அவரோட லைஃப் எங்கேயோ போயிருந்திருக்கலாம். பட் அவர் செய்த ஒரு தவறு தான் அது. இதை ஏன் Jeeva-வுக்கு நம்ம அப்படி பேசுகிறோம் அப்படின்னா, அந்த கோ படத்துக்கு முன்னாடி கோ படத்துக்கு பின்னாடி அப்படின்னு சொல்லி ஜீவா வாழ்க்கை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, கோவுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா சிவா மனசுல சக்தி, தித்திக்குதே அப்படின்னு சொல்லி ஒரு சில படங்களை பற்றி மட்டும்தான் நம்ம பேச முடியும். அப்படிப்பட்ட படங்கள்லாம் வந்திருக்கு. கோ படத்துக்கு அப்புறமா வந்தான் வென்றான், அதுக்கப்புறமா சிங்கம் புலி, எவ்வளோ படங்கள் வந்தாலுமே Jeeva-வுக்கு கோ படத்துக்கு அப்புறமா ஜிப்சி படத்தை மட்டும்தான் பேசலாமே தவிர வேறு எதையும் பேச முடியாது. ஜீவா வாழ்க்கையில் அட்டவணை போட்டு பார்த்தோன்னா அதில் முக்கியமான இடத்துல கோ இருக்கும். அதனால தான் இந்த கேஸ்ட் அண்ட் க்ரூவில் இவங்களை பற்றி பேசுகிறோம். அதுக்கப்புறமா கார்த்திகா. கார்த்திகானா யாருங்கிற நமக்கே தெரியும், நம்ம ஆக்டர் ராதா அவர்களோட பொண்ணு. அவங்களுக்கு இந்த படத்துக்கு அப்புறமா அவங்க நடித்த எந்த படமுமே பெரிய அளவில் பேசப்படலை. காரணம் என்ன அப்படின்னா, எந்த இடத்துல யார்கிட்ட போய் ஷைன் பண்ணுறோன்னு இருக்குல்ல, அந்த ஒரு விஷயம் தான். ஒரு ஹீரோயின் மேலே ஒரு கேரக்டர் ஃபுல்லாகி ட்ராவல் பண்ணுதுன்றப்போ அது ரொம்ப ரெஸ்பான்சிபிளான ஒரு விஷயமா இருக்கும். அதை அவங்க கேரி பண்ணுறது டேரக்டரோட கையில் இருக்கும். அந்த ஒரு இடத்துல kv anand as டேரக்டராக வேறு லெவலாக ப்ளே பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பியா பாச்பி அப்படிங்கிறது இருக்கும். எதிராக பிஜேபியா அப்படின்னு கேட்கலாம், பிஜேபி கிடையாது, பியா பாச்பி அப்படிங்கிற ஒரு நேம் தான். அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோவா படத்தில் ஹீரோயினாக வருவாங்கல்ல, அவங்க கோ படத்தில் கூட ஜீவா ஒன் சைட்டாக லவ் பண்ணிருப்பாங்க. அவங்களோட ஒரு ரோல் கிட்டத்தட்ட இந்த படம் ஒரு இடத்துல முடிய போகுது அப்படின்னு நினைக்கிறப்போ அவங்களோட ஒரு மரணத்துலேருந்து அப்படியே ஒரு கேமராவோட திரும்புகிற ஒரு ஆங்கிள் இருக்கும். அந்த ஆங்கிள் அப்படியே ஒரு 180 டிகிரியில் திரும்பி பார்த்தா ஜூம் பண்ணி பார்க்குறப்ப தான் அந்த பியா பாஜ்பேயோட மர்டர் இருக்கும். சரோ அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருப்பாங்க. அந்த ஒரு மர்டர்லேருந்து இந்த கதையை எடுத்துகிட்டு போகிற நாட் வந்து பார்த்திங்க அப்படின்னா, kv anand இப்படி ஒரு விஷயத்தில் த்ரில்லிங்காக ஒரு நாட்டாக ஒரு இன்வெஸ்டிகேஷனாக எடுத்துகிட்டு போகிறதெல்லாம் பயங்கரமாக உட்காந்து ஸ்க்ரீன் பிளேயில் ஸ்டோரியில் ரைட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். பட் இதெல்லாம் தாண்டி kv anand கூட சோபா அப்படிங்கிற ஒரு கேரக்டரும் உட்காந்து இந்த கதைக்களத்தில் உட்காந்து வந்திருக்காங்க. இந்த பியா பாஜ்பேயோட அவங்க அலைவாக இருக்கும்போது இந்த படம் ட்ராவல் பண்ணதோட அவங்க இறந்ததுக்கப்புறமா இந்த படம் ட்ராவல் பண்ணுறதுக்கான விறுவிறுப்பு ரொம்பவே அதிகமாக இருக்கும். சரி, இதெல்லாம் தாண்டி இந்த படத்தில் கேஸ்ட் அண்ட் குரூவை பேசிட்டோம். பிரகாஷ்ராஜ் கொடுத்த ரோல் எப்பயுமே நெயில் பண்ணிடுவார். கோட்டா ஸ்ரீனிவாசன் சாமி படத்துக்கு அப்புறமா ஒரு மனுஷனோட நல்ல ரியலிஸ்டிக்கான லைஃப்பை நடிப்பை பார்க்கணும் அப்படின்னா அந்த மனுஷனுக்கு நம்ம கண்டிப்பாக கோ படத்தை தான் பார்க்கணும். ஸோ இந்த திராவிட கட்சிகளோட ஒரு விஷயம் சொன்னோன்னா அது வந்து கரெக்டாக அதில் காமிச்சிருப்பார். இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா டெக்னிக்கல் டீமை பற்றி பேசி ஆகணும். முதல்ல வந்து டிஓபி, அதாவது கேமராமேன் இருக்காங்களா, கேமராமேன் பற்றி பேசிடணும். இந்த படத்தோட கேமராமேன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிச்சர்ட் எம் நாதன் அப்படிங்கிறவர் தான். இவர் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி kv anand கூட சேர்ந்து சிவாஜி படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் அங்காடி தெரு, சமர், நான் சிகப்பு மனிதன், இப்போ வந்து கட்டா குஸ்தி, இது மாதிரியான பல படங்களில் கேமராமேனை ஒர்க் பண்ணியிருக்காரு. சரி, கேமராமேனை பற்றி இதில் எதுக்கு பேசுகிற, இதில் அவ்வளோ ஒரு முக்கியமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் அப்படிங்கிறது வேறு, ஒரு பொலிட்டிக்கல் ஃபிலிம் அப்படின்றது வேறு, ஒரு இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் அப்படிங்கிறது வேறு. பட் மூணும் கலந்த ஒரு படம் இருக்குல்ல, political, investigation, thriller, action film அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த ஜேர்னருக்கு படம் பண்ணுறது, கேமரா பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயந்தான். அப்போ ஜீவா ஒரு ஃப்ரேமில் காட்டணும், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கார்த்திகான் ஜீவாவோட உங்களோட ரொமான்ட்டை ஒரு ஃப்ரேமில் காட்டணும், அப்புறம் அந்த பொலிட்டிக்கல் சட்டையரை ஒரு பக்கம் காட்டணும், அதுக்கப்புறம் தீவிரவாத இயக்கத்தை ஒரு பக்கம் காட்டணும், அந்த போஸ் வெங்கடோட அப்பியரன்ஸை ஒரு பக்கம் காட்டணும், பின்னாடி இருக்கிற ஆர்ட் டைரக்டர் வேலையை தாண்டி உங்களுக்கு நிறையா வேலைகள் இருக்கும். ஸோ சினிமோட்டோகிராஃபராக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரிச்சர்ட் எம் நாதன் நெயில் பண்ணியிருப்பார். எண்ட் ஆஃப் the climax வரையும் அந்த கன்னி வெடியிலேருந்து கால் வச்சு பறந்து போய் விழுவார். அது வரையுமே அவரோட ஒர்க் வந்து அதிபயங்கரமாக இருக்கும். ஓகே, கேமராமேனை பற்றி பேசிட்டோம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கேஸ்ட் அண்ட் க்ரோ பற்றி பேசிட்டோம், kv anand பற்றி ரொம்ப ஷார்ட்டாக பேசிட்டோம். இந்த இடத்துல வேறு யாரை பற்றி பேசணும் அப்படின்னா ஒன் அண்ட் ஒன்லி இந்த ஹாரிஸ் மேம்ஸ் அப்படின்னா நம்ம மாம்ஸ் ஹாரிஸ் ஜெயராஜ்னு சொல்லுவோம்ல, அவரோட ஒரு விஷயத்தை பற்றி தான் பேசி ஆகணும். இந்த கோ படம் ரிலீஸ் ஆன காலகட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க ஹாரிஸ் ஜெயராஜோட எரா அப்படின்னு தான் சொல்லணும். எப்படி ஒரு இடத்துல வந்து பானா காத்தாடி, பையா, காதல் சொல்ல வந்தேன், நான் மகாநல்லன்னு சொல்லி யுவன் சங்கர் ராஜா ஒரு டிகேடை கட்டி ஆண்டாரோ, அதே மாதிரி ஹாரிஸ் ஜெயராஜ் பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஒரு டிகேட், அதாவது ஒரு 10 வருஷம் கூட சொல்லலாம். அந்த ஒரு 10 வருஷத்தை அவரோட கண்ட்ரோலே வச்சிருந்தார். அயன், ஆதவன், கோ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த படம் வந்தது எங்கேயும் காதல், இது மாதிரியான பல படங்கள் ஹாரிஸ் ஜெயராஜோட இசையில் மாற்றானு, துப்பாக்கின்னு சொல்லி மெலோடிக்கு மெலோடியாக இருக்கட்டும், ஆக்ஷனுக்கு ஆக்ஷனாக இருக்கட்டும், இன்ட்ரோ சாங் இன்ட்ரோ சாங்னு சொல்லி எல்லாத்தையும் அதிபயங்கரமாக இறக்குறல ஹாரிஸ் வந்து எப்பயுமே ஒரு முக்கிய இடத்துல இருப்பார். அந்த படத்துல இருந்தார். இப்போ வரைக்கும் நம்ம எவ்வளோ படம் அனிருத்தோட மியூசிக்கில் எவ்வளோ மெலோடி சாங்ஸ் கேட்டுட்டு தான் இருக்கோம். ஆனால் இப்போ என்னமோ ஏதோ பாட்டு கேட்கக்கூடிய ஃபேன் பேஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அந்த பாட்டு கேட்டு இன்னும் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லாம் 90s கிட்லாம் போட்டுட்டு தானே இருக்கும். அதாவது எந்த ஒரு மாலுக்கு போனாலுமே ஒரு ஸ்டோரி போட்டுருவோம், சுற்றி சுற்றி உன்னை தேடி அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டஸை போட ஆரம்பிச்சிருவோம். அதுக்கப்புறமா எலெக்ஷன் வந்தால் இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஓட் போட்டதுக்கப்புறமா அந்த கையில் ஓட்டு போட்ட சிம்பிளை காட்டிட்டு எல்லாம் வந்து கீழே அந்த பாட்டை போட்டாங்க. நெற்றி பொட்டில் சிறகை எனும் அந்த பாட்டு ஒன்று இருக்கும்ல, அதை போட ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமா அமிலி துமிலின்னு ஒரு பாட்டு இருக்கும், அந்த பாட்டையும் பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா வெண்பனியே அப்படிங்கிற ஒரு பாட்டு இருக்கும். இப்படியே அந்த படத்தோட ஆல்பம் ஹிட்டுன்னு இருக்கும். ஒரு படத்தில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாட்டு ஹிட் ஆகுது அப்படிங்கிறது பெரிய விஷயமா இருக்கும். ஹிட்டான ஒரு பாட்டால் படம் ஓடுறதுன்றது இந்த காலத்தில் ரொம்ப சாத்தியமாக இருக்கும். ஆனால் ஒரு ஆல்பத்தை ஹிட்டு கொடுக்கக்கூடிய ஒரு மேஜிக்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹாரிஸ் மாம்ஸோட கையில் இருக்குது. அந்த ஒரு மேஜிக்கலான ஒரு படம் வந்து கண்டிப்பாக கோ அப்படிங்கிறதையும் எடுத்து சொல்லணும். கோ அப்படிங்கிற ஒரு படம் வந்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய வெற்றியடைய காரணமாக இருக்கிறது இன்னைக்கு பல பேர் பழி போடக்கூடிய, பிரச்சனை பண்ணக்கூடிய ரெட் ஜெயண்ட் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் தான். ஏன்னா ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் இந்த படத்தை டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறாங்க. ரெட் ஜெயண்ட் மூவிஸ் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறதுனாலே அப்போ ஸ்டார்டிங் காலம் அப்படிங்கிறதுனாலேயோ பல தேட்டர்களில் அவங்க வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஆனால் இந்த படத்தோட ரிசல்ட்டு படம் நல்லா இருக்குன்ற பட்சத்தில் இன்னும் அதிகமான தேட்டர்களில் வந்து திரையிடப்படுது. அதனால் கோ படத்தோட வெற்றி நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. ரெட் ஜெயண்ட் வந்து கோ படத்தோட வெற்றிக்கு ஒரு முக்கிய காரணம் அப்படிங்கிற இந்த இடத்துல நம்ம சொல்லி ஆகிடணும். பட் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய டைரக்டர்ஸும் சரி ப்ரொடியூசரும் சரி அவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க ரெட் ஜெயண்ட்ஸ் மேலே. பட் kv anand எந்த ஒரு இடங்கள்லையுமே அந்த ஒரு விஷயத்தை பண்ணவும் இல்லை. அவங்களும் கரெக்டான ஷேர் கொடுத்ததா தான் இந்த படம் பொறுத்த மட்டும் பேச்சு இருக்குது. இந்த படத்துக்கு அவங்க மொத்தமாக போட்ட பட்ஜெட் எவ்வளோ பார்த்தீங்க அப்படின்னா 20 கோடி தான். ஆனால் அந்த படம் சம்பாரிச்சது 50 கோடி. ஸோ இன்றைக்கி காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு படம் வந்து 100 நாள் ஓடுது, 50 நாள் ஓடுது, அதெல்லாம் தேவையே கிடையாது. பாக்ஸ் ஆஃபீஸில் 100 கோடி வந்தால் தான் அந்த படம் வந்து முதல்ல சக்ஸஸ் ரேஷியோ அப்படிங்கிறதே நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். அதை தாண்டி இந்த படம் வந்து ஒரு நாளைக்கு 4 ஷோ ஓடணும், அதை தாண்டி 30 நாள் ஓடுனா அதை ஒரு வெற்றி படமாக ஏற்றுக்குவாங்க. ஆனால் கோ எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நார்மல் டேயில் ரிலீஸ் ஆச்சு, எந்த ஒரு ஃபெஸ்டிவல் டைமே கிடையாது. ஒரு நார்மல் டேயில் ரிலீஸ் ஆகி அது வந்து அளவு கடந்து ஓடி ஹிட்டு, பிளாக் பஸ்டர் ஹிட்டை தாண்டி பம்பர் ஹிட்டுன்னு ஒன்று இருக்கும். ஸோ பம்பர் ஹிட் ஆனதுக்கப்புறமா இந்த படம் 50 கோடி வசூல் செஞ்சு இந்த படம் வந்து ஜீவாவோட வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒரு மாற்ற தருணத்தை கொடுத்ததான் சொல்லணும். ஜீவா மட்டும் இல்லாமல் அந்த படத்தில் நடித்த கார்த்திகாவாக இருக்கட்டும், பியா பாஜ்பியா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அஜ்மலா இருக்கட்டும், ஜெகனா இருக்கட்டும், எல்லாருக்கும் அடுத்தடுத்து நிறைய படங்களுக்கான வாய்ப்பு வர்றதுக்கு ஒரு முக்கிய விஷயமா இருந்தது. காரணம் என்ன அப்படின்னா நீங்கள் கேட்கலாம் அப்படி என்னடா வந்தது அப்படின்னு. இந்த படம்க்கு அடுத்தே பார்த்தீங்க அப்படின்னா kv anand கவன் அப்படிங்கிற ஒரு படத்தை எடுக்கிறாரு. அந்த படத்தில் திரும்பவும் ஜெகன் உள்ளே வராரு. அயன் படத்தில் கமலேஷா நடிச்சிருந்த அதே கேரக்டர் திரும்ப உள்ளே வராங்க. அதுக்கப்புறமா ஆர்ட் டைரக்டர் கிரண் அவர் எல்லா படத்துலையுமே வந்துடுவாருன்ற பட்சத்தில் கோ படத்துலையுமே அவர் இருப்பார். அதே நேரம் கவன் படத்துலையும் உள்ளே வராரு. kv anand பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அநேகன்ற படம் எடுத்தார். ஆனால் அநேகனை பற்றி யாரும் பேசலை. காரணம் அது ஒரு விதமான கமர்ஷியல், கிட்டத்தட்ட அயன் மாதிரி. ஆனால் அவர் எடுத்த கோ மட்டும் இன்னும் நின்று பேசுது அப்படின்னா ஒரு ரியல் லைஃப்பில் பொலிட்டிக்கல் இப்படி தானே இருக்குது, இப்படி தான் அரசியல் நம்ம வாழ்க்கையில் தலையிடுது, இந்தந்த இடங்கள்ல தான் நம்ம ஏமாறுறோம். அதாவது புள்ள மேலே சத்தியம் வாங்குறதா இருக்கட்டும், கற்பூர ஆனந்த் சத்தியம் வாங்குறதா இருக்கட்டும், அதாவது ஒரு குழந்தைய கையில் தூக்கி பேர்லாம் வைப்பார், அந்த குழந்தை அங்கிட்டு போனதுக்கப்புறம் டெட்டால் போட்டு கை கழுவார், ஒரு சின்ன குழந்தைய கல்யாணம் பண்ணுறதுன்னு சொல்லி நிறைய விஷயங்களை இப்போ தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியன் பாலிடிக்ஸ் எது எதெல்லாம் ஃபேஸ் பண்ணுதோ அதெல்லாம் காமிச்சிருப்பார் kv anand. நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய வியாதி இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல படம் வந்ததுன்னா அதை பார்ட் 2 எடுக்கிறேன்னு சொல்லி ஒரு படம் எடுத்து பார்ட் 2வையும் வந்து மொக்கையாக்கிட்டு பார்ட் 1 வாங்கின பேரையும் கெடுத்துருவாங்க. அது மாதிரியான ஒரு விஷயம் இங்கேயும் நடந்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோ 2 அப்படிங்கிற ஒரு படம் எடுத்தாங்க. சரி, இந்த படத்தோட டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட்லாம் வரும்போது பயங்கரமாக இருக்கும், ஜீவா தான் பண்ண போகிறார் அப்படின்னு பார்த்தா இதில் ஜீவா இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. சரி, யார்ப்பா ஹீரோ அப்படின்னு பார்த்தா இந்த இடத்துல பாபி சிம்ஹா ஹீரோவாக நடிக்கிறாரு. சரி, ஹாரிஸாவது மியூசிக் போட்டு படத்தை தூக்கி விட்ருவான்னு பார்த்தா இந்த இடத்துல ஜேம்ஸ் வசந்தன் மியூசிக் போடுறாரு. சரி, ஓகே, கோ 2வோட ஃபர்ஸ்ட் லுக் மோஷன் போஸ்டருக்கான ஒரு மியூசிக் வருது, ரொம்ப நல்லா இருந்தது. சரி, படம் நல்லா இருக்கும் பார்த்தா படம் அட்டு மொக்கையாக இருந்தது. இது சொல்லப்போனால் 2K கிட்ஸ்லாம் பார்த்ததுக்கப்புறமா கோ 2வே எப்படி இருக்கே, அப்போ கோ 1 எவ்வளோ மொக்கையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேரை வாங்கி கொடுத்த படமாக தான் அதை நம்ம பார்க்கணும். ஒரு kv anand ஸ்டைலில் அந்த படம் எடுத்திருந்தால் கோ 2 இன்னும் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டாக இருக்கும். ஆனால் kv anand இல்லாத ஒரு காரணத்தினால கோ அந்த சூப்பர் டூப்பர் ஹிட்டை வந்து தவற விட்டுருச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். பட் இதெல்லாம் தாண்டி கோ எந்தெந்த இடங்கள்லாம் 90s kid மனசில் வாழ்ந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃபேஸர். பொல்லாதவன் படத்துக்கு அப்புறமா ஒரு படம் வந்து ஒரு பைக்கோட ரெவல்யூஷனை ஏற்றுனுச்சு அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக கோ படத்தையும் சொல்லணும். எப்படி அயன் படத்தை பார்த்துட்டு எல்லாம் அப்பாச்சி வாங்கினாங்களோ அது மாதிரி கோ படத்தை பார்த்ததுக்கப்புறம் நிறையா பசங்க ஃபேஸர் வாங்க ஆரம்பித்தாங்க. நிறையா பேர் ஃபோட்டோகிராஃபர் ஆகணும் அப்படின்னு ஆரம்பித்தாங்க. நிறைய பேர் ஜீவா பண்ண அந்த ஹேர் ஸ்டைல்ஸ் வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. நிறைய பேர் ஜீவா போட்ட அந்த காஸ்டியூம்ஸ், அந்த டிஷர்ட்ஸு, அதுக்கப்புறம் உள்ள ஒரு டிஷர்ட் போட்டு வெளில ஷர்ட் போடுறது, இது மாதிரியான விஷயங்களை விரும்ப ஆரம்பித்தாங்க. அந்த க்ளீன் ஷேவ் பண்ணிக்கிற மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் அதிகமாக விரும்ப ஆரம்பித்தது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோ படம் வந்ததுக்கப்புறமா தான். கோலை வந்து இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நிறையா டெம்ப்ளேட்ஸ் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னும் யங்ஸ்டர்ஸ் வந்து பொலிட்டிக்ஸ் வரும்போதோ, இன்னும் வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து ஒரு இடத்துல வேட்பாளராக நிற்கும் போதோ பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்காக இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு படைப்புக்கான வெற்றி அப்படிங்கிறதானே நம்ம பார்க்கணும். இப்போ 13 வருஷங்களுக்கு முன்னாடி எவ்வளோ படங்கள் வந்திருக்கலாம், எவ்வளோ சக்ஸஸான ஃபிலிம்ஸ்லாம் வந்திருக்கலாம். அந்த 13 வருடங்களுக்கு அந்த படங்களை பற்றின செலிப்ரேஷன் நம்ம பேசாமல் இன்னைக்கு கோவை பற்றி பேசுகிறோன்னா அதுவே ஒரு வெற்றி அப்படிங்கிறத தான் நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேர் கண்டிப்பாக கோ படம் பார்த்துருப்பீங்க. கோவை பார்க்காத ஆட்களும் இருக்கவும் மாட்டீங்க. ஒரு வேளை இருந்தால் கண்டிப்பாக போய் கோ அப்படிங்கிற படத்தை பாருங்கள். கோ படத்தை பற்றின உங்களோட கருத்து, 13 வருஷம் கழிச்சு இந்த படத்தை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக நான் ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்னென்ன அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் G Cinema subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.